அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 21வது புதுமை. லுஃபியி அப்படிங்கிற நகரத்துல செல்வந்தன் ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தானா. அவன் சர்ச் போக மாட்டான், மறையுரை கேட்க மாட்டான், கொஞ்சம் தீய வழியில் நடந்துட்டு இருந்தானா. அந்தோணியாருக்கு ஒரு ஆசை, அவனை எப்படியாவது திருத்தணும்னு. அதனால அவனை பார்க்கும் போதெல்லாம் அவனை பார்த்து சிரிக்கிறது, அவனுக்கு மரியாதை கொடுக்கறது, அந்த மாதிரி அந்தோணியார் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். ஆனா அது அவனுக்கு அந்தோணியார் மேல கோபத்தை தான் வர வச்சுதான். அந்தோணியார் தன்னை பார்த்து ஏளனம் பண்ற மாதிரியே நினைச்சிட்டு இருந்தானா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்ததாம். ஒரு நாள் அந்தோணியார் அவனை பார்த்ததும் அவனுக்கு முன்னாடி முழங்கால் போட்டு நின்னாராம். இதை பார்த்ததும் அவனுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுச்சான். ஆனா இதை எதுவுமே பொருட்படுத்தாத அந்தோணியார் அவன்கிட்ட, நண்பா, கடவுள் உன் மேல ரொம்ப கருணையும் அன்பும் வச்சிருக்கிறாரு. எனக்கு வேத சாட்சியாக கூடிய பாக்கியத்தை தராத கடவுள் உனக்கு தராதா சொல்லியிருக்கிறாரு. அதனால நீ மனம் திரும்பு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் அந்த செல்வந்தன் எதுவுமே சொல்லாம கொஞ்ச நேரம் அமைதியா நின்றுட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டானா. அன்னையில இருந்து அவனோட வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டதா. கொஞ்சம் கொஞ்சமா மனம் திரும்பி அந்த செல்வந்தன் சிலுவை யுத்தத்துல பங்கு பெற்று பாலஸ்தீனாவில வேத சாட்சியாயிட்டு மரித்தானா. அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 22வது புதுமை. அந்தோணியாரோட மறையுரையை கேட்கறதுக்கு நிறைய மக்கள் அவங்களோட வேலையும் பொருட்படுத்தாம வந்து கூடுறது வழக்கமா இருந்ததா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பொண்ணு தூங்கிக்கிட்டு இருந்த அவளோட குழந்தைய தொட்டில்ல படுக்க வச்சுட்டு மறையுரை கேட்கறதுக்காக ஆர்வமா வந்தாளாம். மறையுரையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவ வீட்டுக்கு போய் தூங்கிக்கிட்டு இருந்த அவளோட குழந்தைய பார்க்கும்போது அந்த குழந்தை இறந்துருந்துச்சாம். உடனே அவங்க குழந்தைய தூக்கிக்கிட்டு கதறி அழுதுகிட்டு அந்தோணியார் கிட்ட வந்தாங்களாம். அந்தோணியார் அவங்க மேல இறக்கப்பட்டு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணாராம். கடவுளும் அந்தோணியாரோட ஜெபத்தை கேட்டு அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தாராம். அப்புறம் அந்த பொண்ணு கடவுளை போற்றி புகழ்ந்துட்டு அந்தோணியாருக்கு நன்றியை சொல்லிட்டு போனாங்களாம். அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 23வது புதுமை. ஒரு நாள் ஒரு அம்மா அவங்களோட குழந்தைய குளிப்பாட்டுறதுக்காக ஒரு தொட்டியில வெந்நி ஊற்றி வச்சிருந்தாங்களாம். அப்புறம் அந்த வெந்நீர்ல மிக்ஸ் பண்ண தண்ணி பிடிக்க போகும்போது பக்கத்துல எல்லாரும் அந்தோணியார் வரதா சொன்னாங்களாம். அதை கேட்டு அவங்க அந்தோணியாரோட முகத்தை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு, நம்ம முன்னாடி அந்த தொட்டியில வெந்நி மட்டும் தான் ஊற்றணும், அது கூட தண்ணி இன்னும் மிக்ஸ் பண்ணலை அப்படிங்கிறத மறந்துட்டு தன்னோட குழந்தைய அதில் இருத்திட்டு அந்தோணியாரை பார்க்கறதுக்கு தெருவுக்கு போயிட்டாங்களாம். அங்கே போய் அந்தோணியாரை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சடனாக ஞாபகம் வருதான், அந்த வெந்நீல இன்னும் தண்ணியே மிக்ஸ் பண்ணலை, அதுக்கு முன்னாடி குழந்தைய அதுக்குள்ளே உட்கார வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு. குழந்தைக்கு என்ன இருக்குமோன்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக வீட்டுக்கு போய் பார்த்தாங்களாம். ஆனால் அந்த குழந்தை தண்ணியில் ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்துச்சாம். இதை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், கடவுளுக்கும் நன்றி சொன்னாங்களாம். அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 24வது புதுமை. ஒரு நாள் ஒரு கர்ப்பிணி பெண்ணு அந்தோணியார் கிட்ட வந்து, எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கும், என்னோட குழந்தை ஆணோ பெண்ணோ அந்த குழந்தைய கடவுளுக்கு உகந்த பிள்ளையா வளர்க்குறதுக்கும் எனக்காக ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்தோணியார் அந்த பொண்ணுக்கிட்ட, மகளே நீ பயப்படாத, கடவுள் உன்னை ஆசீர்வதிச்சுக்கிறாரு. நீ கடவுளோட அருளால ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பா. அந்த குழந்தை சன்னியாசியாகி வேதத்துக்காக தலை வெட்டப்பட்டு வேத சாட்சியாவான் அப்படின்னு சொன்னாராம். அந்தோணியாரோட தீர்க்க தரிசனத்தின்படியா அவங்க ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்களாம். அதுக்கு பிலிப் அப்படிங்கிற பெயர் வச்சு வளர்த்துட்டு வந்தாங்களாம். அந்த பிலிப் வேதத்துக்காக தலை வெட்டப்பட்டு வேத சாட்சியாகவும் மரித்தாராம்.
அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 25வது புதுமை. லிமேஸ் நகரத்தில் அந்தோணியார் ஒரு வருட காலமாக அருட்தொண்டு புரிஞ்சுட்டு வந்தாராம். அந்த நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் ஃப்ரிவேனா. அந்த நகரத்தோட எல்லையில இருந்த ஒரு குகையில அந்தோணியார் கொஞ்சம் துறவிகள் கூட வாழ்ந்துட்டு வந்தாராம். அப்போ அங்கே தண்ணி இல்லாமல் அந்த துறவிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்களாம். இதை பார்த்து அவங்க மேலே இறக்கப்பட்டு அந்தோணியார் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணாராம். உடனே அங்கே ஒரு அற்புத நீரூற்று உருவானதாம். அந்த அற்புத நீரூற்றை இன்னும் அங்குள்ள மக்கள் பயன்படுத்திட்டு வராங்களாம் அப்படிங்கிறது வரலாறு.